ஆண்டவனின் தோட்டத்திலே அழகு சிரிக்குது, ஆகாயம் பூமி எங்கும் இளமை சிரிக்குது. ஆண்டவனின் தோட்டத்திலே அழகு சிரிக்குது, ஆகாயம் பூமி எங்கும் இளமை சிரிக்குது. வேண்டு மட்டும் குலுங்கி குலுங்கி நானும் சிரிப்பேன், வேண்டு மட்டும் குலுங்கி குலுங்கி நானும் சிரிப்பேன். அந்த விதியை கூட சிரிப்பினாலே விரட்டி அடிப்பேன், அந்த விதியை கூட சிரிப்பினாலே விரட்டி அடிப்பேன். குழந்தையிலே சிரிச்சதுதான் இந்த சிரிப்பு, குழந்தையிலே சிரிச்சதுதான் இந்த சிரிப்பு. அந்த குமரி பொண்ணு சிரிக்கும் போது என்ன வெறுப்பு, அந்த குமரி பொண்ணு சிரிக்கும் போது என்ன வெறுப்பு. பிறந்ததுக்கு பரிசு இந்த சிரிப்பு அல்லவா, பிறந்ததுக்கு பரிசு இந்த சிரிப்பு அல்லவா, இந்த பெண்ணுக்காக இறைவன் தந்த பரிசு அல்லவா, இந்த பெண்ணுக்காக இறைவன் தந்த பரிசு அல்லவா. குளம் குளமா தவம் இருந்து கொக்கு சிரிக்குது, குளம் குளமா தவம் இருந்து கொக்கு சிரிக்குது. அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது. குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது. அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது.